நகை வியாபாரத்தில் ஜாயாலுக்காஸ் என்ற நகைக்கடை இந்தியா முழுவதும் கிளைகளை கொண்டு பிரபலமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெங்களூர் எம்ஜி சாலையில் உள்ள அந்த நகைக்கடை கிளை மேலாளர் சிபின் என்பவர் பெங்களூரு காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். ஒவ்வொரு நாளும் நகைக்கடை மூடுவதற்கு முன்பாக நகைகள் குறித்து ஆய்வு செய்யும் வழக்கம் உள்ளதாகவும், அதேபோல் கடந்த 18ஆம் தேதி ஆய்வு செய்த போது 3 கேரட் கொண்ட 75 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சாலிட்டர் வைர மோதிரம் ஒன்று திருடு போனது தெரிய வந்ததாக நகைக்கடை தரப்பில் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போது வாடிக்கையாளர் போல் வந்த தாடி வைத்திருந்த முதியவர் நகை விற்பனையாளரை திசை திருப்பி வைர மோதிரத்தை திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளதாக புகாரில் தெரிவித்துள்ளார். CCTV கேமராக்கள் பொருத்தி பலத்த பாதுகாப்புடன் செயல்படும் நகைக்கடையில் பட்ட பகலில் அனைவரும் இருக்கும்போது முதியவர் எவ்வாறு வைர மோதிரத்தை திருடினார் என போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் நகைக்கடை விற்பனையாளர் ஜியோராஜ் என்பவரிடம் குறிப்பிட்ட விலை உயர்ந்த சாலிட்டர் வைர மோதிரத்தின் பல்வேறு டிசைன்களை காட்டுமாறு முதியவர் தொடர்ந்து கேட்டுள்ளார். முதியவருக்கு பல டிசைன்களில் வைர மோதிரத்தை எடுத்து காட்டியும் வேறு வேறு மாடல்கள் கேட்டு நகை விற்பனையாளரை திசை திருப்பியது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில்தான் முதியவர் தன் கையில் உள்ள போலி வைர மோதிரத்தை வைத்துவிட்டு 75 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அசல் வைர மோதிரத்தை திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளது. விலை உயர்ந்த நகை வாங்குவதற்கு ஆதார் மற்றும் பான் கார்டு வேண்டும் என முதியவரிடம் நகை விற்பனையாளர் கேட்டபோது அதை எடுத்து வருவதாக கூறிவிட்டு முதியவர் திருடிய வைர மோதிரத்துடன் கடையை விட்டுச் சென்றது CCTV காட்சிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. முதியவரின் அடையாளத்தை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டபோது வைர மோதிரம் காணாமல் போன முந்தைய நாட்களில் பெங்களூருவில் உள்ள அந்த நகைக்கடையின் மற்ற கிளைகளிலும் முதியவர் நோட்டமிட்டது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மரகதஹள்ளி, கம்மனஹள்ளி கிளையிலும் முதியவர் வைர மோதிரங்களை குறிவைத்து தேடி வந்தது நகைக்கடைகளில் உள்ள CCTV காட்சிகளில் பதிவாகியுள்ளது. ஆனால் முதியவர் போலியாக தயாரித்து வைத்திருக்கும் வைர மோதிரத்தை போன்ற மாடல் எந்த நகைக்கடை கிளையில் உள்ளது என நோட்டமிட்டு இறுதியாக போலி மோதிரம் போல் இருக்கும் இந்த கிளையில் நகை விற்பனையாளரை திசை திருப்பி 75 லட்சம் ரூபாய் வைர மோதிரத்தை திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளது. இந்த திருட்டு தொடர்பாக பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்து உண்மையில் வந்தவர் முதியவர் தானா அல்லது முதியவர் போல் வேடமிட்டு வந்தாரா, எத்தனை நாட்களாக நோட்டமிட்டு இந்த வைர மோதிரத்தை திருடும் திட்டத்தை தீட்டினார் என விசாரணை நடத்தி வருகின்றனர். நகைக்கடை கிளைகளில் வேலை பார்க்கும் நபர்களுடன் திருடியவருக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதியவர் நகைக்கடையிலிருந்து வெளியே சென்ற பிறகு அருகில் உள்ள CCTV காட்சிகள் அனைத்தையும் சேகரித்து வைர மோதிரத்தை திருடிச் சென்றவரை தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். சினிமா பாணியில் முதியவர் நகை வாங்குவது போல் நடித்து போலி வைர மோதிரத்தை வைத்துவிட்டு 75 லட்சம் ரூபாய் வைர மோதிரத்தை திருடிச் சென்ற சம்பவம் பெங்களூருவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.